எந்தெந்த வீடுகளில் பெண் குழந்தைகள் பிறக்கிறது? கருட புராணத்தில் உள்ள ஒரு கதையின்படி பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் எந்த செயலால் ஒருவரின் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கிறது என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன பதிலை இங்கே பார்க்கலாம். கருட புராணத்தில் ஒரு கதை விவரிக்கப்பட்டுள்ளது. அந்த கதையில் எந்தெந்த வீட்டில் பெண் குழந்தைகள் பிறக்கிறார்கள் என்பதை ஸ்ரீகிருஷ்ணர் கூறியுள்ளார். அதன்படி ஒரு நாள் அர்ஜுனனும் ஸ்ரீகிருஷ்ணனும் அமர்ந்திருந்தனர். இருவரும் பிறப்பு இறப்பு பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணரிடம், மாதவ், எந்த செயலால் எந்த பெற்றோருக்கு கன்யா ரத்னா கிடைக்கும், அதாவது பெண் குழந்தைகள் பிறக்கும் வீடுகளை கடவுள் எப்படி தேர்வு செய்கிறார் என்று கேட்டார். அப்பொழுது ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, ஒருவருடைய வீட்டில் மகன் பிறந்தால் அது அவனுடைய அதிர்ஷ்டம். ஆனால் ஒருவருடைய வீட்டில் பெண் குழந்தை பிறந்தால் அது அந்த பெற்றோருக்கு அதிர்ஷ்டமான விஷயம். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான் மகள்களை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். மேலும் பெண் குழந்தைகளை தாங்கக்கூடிய அத்தகைய வீடுகளில் மட்டுமே பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். செல்வம் இருந்தும் பெண் குழந்தைகளின் சுமையை தாங்க முடியாமல் சிலர் இருக்கிறார்கள். அதே சமயம் ஏழையாக இருந்தாலும் தங்கள் மகள்களை மிகுந்த அன்புடன் வளர்க்கும் சிலர் உள்ளனர். பிரபஞ்சத்தின் படைப்பாளர்களுக்கு ஏற்கனவே யார் மகள்களுக்கு நல்ல பெற்றோராக இருக்க முடியும் என்று தெரியும். இந்த பிரபஞ்சத்தை இயக்குவது மகள்கள். எந்த நாளில் இந்த உலகில் மகள்கள் பிறப்பது நின்று விடுகிறதோ அன்றே உலகம் நின்றுவிடும். பிறகு சில நாட்களில் இந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும். பெண் குழந்தைகள்தான் தங்கள் பெற்றோருக்கு மகளாக அதிக அன்பு செலுத்துகிறார்கள். பின்னர் திருமணம் முடிந்து மாமியார் வீட்டிற்கு செல்லும் பொழுது மருமகள் மற்றும் மனைவியாக தனது அன்பை அங்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு அவள் தாயானவுடன் அவள் குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறாள். அத்துடன் மகன் ஒரு குலத்தை நடத்துகிறான், ஆனால் மகள்கள் இரண்டு குலங்களுக்கும் பெருமை சேர்க்கிறார்கள் என்று அர்ஜுனனிடம் ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். இந்த வீடியோல எந்த வீட்டில் பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்ப்பதற்கு நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹாலுன்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.